தமிழ் தாத்தா உ.வே.சா அவர்களின் பிறந்த தினம் இனி ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழ் தாத்தா உ.வே.சா அவர்களின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவர் திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம் என்னும் ஊரைச் சார்ந்தவர். இவர் தன்னுடைய ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் அவர்களால் உத்தமதானபுரம் வேங்கடசுப்புவின் மகன் சாமிநாதன் என்று அழைக்கப்பட்டார். இதன் சுருக்கமே உ.வே.சா. உ.வே.சா அவர்களுடைய காலம் பத்தொன்பது பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வரை. ஓலைச்சுவடிகளில் இருந்த தமிழின் பழம்பெரும் நூல்களை பதிப்பித்த பெருமைக்குரியவர் உ.வே.சா. இதனால் இவர் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகின்றார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றின் பெயர் என் சரிதம். உ.வே.சா அவர்களின் பெயரில் அமைந்த உ.வே.சா நூல் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை பெசன்ட் நகரில் ஏற்படுத்தப்பட்டது.